ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணிட்டு சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும் போதும், சிலபஸை பேஸ் பண்ணி படிச்சுட்டு ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டாக பண்ணுங்கள். நீங்கள் எப்படி படிச்சிருக்கீங்க, அப்டேட்டாக இருக்குமா இல்லையா, மார்க் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறோம், நமக்கு எதில் வந்து மார்க் குறையுது அப்படிங்கிற மாதிரி உங்களோட ப்ளஸ் மைனஸ் வந்து கண்டிப்பாக தெரியும். நம்முடைய அகாடமியில் பிஜி டிஆர்பி எல்லா பாடத்துக்குமே Tamil medium, English medium test batch மட்டுமே அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கலாம், படிச்சுட்டு இருப்பீங்க, இப்போ புதுசாக அப்ளை பண்ணலாம், புதுசாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்ரேஷன் பண்ண வருவீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்ளை பண்ணுறதோ படிக்கிறதோ வந்து மேட்ரு கிடையாது. அப்ளை பண்ணிவிட்டு சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போதும், சிலபஸை பேஸ் பண்ணி படிச்சுட்டு ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு 3 மணி நேரம் வந்து பத்தவே இல்லை, எனக்கு வந்து டைமே போதலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குதாங்க அப்படின்னா அவங்களுக்குமே 3 ஹவர் தான். அதே 3 ஹவரை ஒருத்தவங்க புலம்புறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அண்ட் ஃபெயிலியர் இந்த ரெண்டையுமே மேட்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, சக்ஸஸாக ஒருத்தவங்க பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்காங்க அப்படின்னா அவங்க பர்ஃபெக்டாக இப்போ இருந்தே படிச்சிருப்பாங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் ப்ராப்பராக வந்து பண்ணியிருப்பாங்க, அதனால அவங்க சக்ஸஸ்ஃபுல். ஃபெயிலியர் அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, புக்கை எடுத்து படிப்பாங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் எதுவுமே இருக்காது, ஓஎம்ஆரை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, மற்றவங்களோட கம்பேர் பண்ணி படிச்சிருப்பாங்க. ஸோ அதனால இவங்க வந்து ஃபெயிலியர். அப்போ இந்த வீடியோ தொகுப்பில் நீங்கள் பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டாக பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணல அப்படின்னா இப்போ கூட இருந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிங்களா? சிலபஸை தாண்டி படிக்கக்கூடாது. சிலபஸில் உள்ள டாப்பிக்கை மட்டும் நல்லா இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமாக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். ரெண்டாவது, ஓஎம்ஆர் சீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா? ஸோ இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் நிறைய எக்ஸாம் வந்து அட்டம்ப்ட் கொடுத்துருப்போம். பட் இருந்தாலுமே ஓஎம்ஆர் சீட்டை யார் தவறே இல்லாமல் ஃபில் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணுற முடியும். ஏன்னா ஓஎம்ஆர் சீட்டில் ஒரு பயத்தோட அந்த ஓஎம்ஆர் சீட்டில் கை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக தவறு நடக்கும். அதனால நம்ம மதிப்பெண்கள் வந்து குறையும். ஸோ அதனால OMR சீட்டு வந்து மஸ்ட்டு. ஸோ நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் கண்டிப்பாக OMR சீட்டு வந்து உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க. அதை பிரிண்ட் அவுட் போட்டு எல்லா டெஸ்ட்டையுமே OMR சீட்டில் மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மூணாவது, டெஸ்ட் பேஜ் வந்து ஏன் இம்பார்ட்டன்ஸ்? நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நிறைய பேர் 10 லட்சம் பேர் அப்ளை பண்ணலாம், 5 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவான். 5 லட்சம் பேருமே பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஒரு 5 லட்சம் பேர் படிக்காங்க அப்படின்னா அவங்களாலையுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. அப்போ யார் பாஸ் பண்ணுறா? சிலபஸை பார்த்துருப்பாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்துருப்பாங்க, ஸ்கூல் புக்கை படிச்சிருப்பாங்க, சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இதை எல்லாத்தையுமே படிப்பாங்க. ஐந்தாவதாக வந்து டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இந்த டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம படித்த டாப்பிக்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு நல்லா ஆழமாக படிச்சிருக்கோம். ஒரு 150 டெஸ்ட் இருக்குது, அதாவது 150 கொஸ்டின் டெஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த டெஸ்ட்டில் இந்த டாப்பிக்ல இருந்தால் கொஸ்டின் இருக்குது, நம்ம எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் தான் உங்களை வந்து முழுமைப்படுத்துமே தவிர, நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அது படித்தாச்சு இது படித்தாச்சு அடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து தெரியாது. அப்போது டெஸ்ட் பேஜ் ப்ராப்பராக அட்டன் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் எந்த பாடமாக இருந்தாலுமே அந்த பாடம் சம்மந்தப்பட்ட ஒரு மாதிரி டெஸ்ட் பேஜை வந்து நீங்கள் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் நீங்கள் எப்படி படிச்சிருக்கீங்க, அப்டேட்டாக இருக்குமா இல்லையா, மார்க் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறோம், நமக்கு எதில் வந்து மார்க் குறையுது அப்படிங்கிற மாதிரி உங்களோட ப்ளஸ் மைனஸ் வந்து கண்டிப்பாக தெரியும். ஸோ நம்மக்கிட்ட உள்ள எல்லா டீச்சர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஏன்னா படிக்கிற எல்லாருமே அப்ளை பண்ணுற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் நல்ல மார்க் எடுப்பாங்க, நியமன ஆணையமே வந்து வாங்க முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜரை மட்டும் படித்து பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் இந்த மூணையுமே யார் நல்லா படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் 150க்கு ஒரு 95+, 110+, 120+ வந்து எடுக்க முடியும். ஏன்னா மேஜரில் 110க்கு 110 யாருமே எடுக்க போகிறது கிடையாது. ஆனால் மேஜரில் ஆவரேஜாக ஒரு 75 ப்ளஸோ ஒரு 85 ப்ளஸோ நம்மளால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஆனால் இந்த 75 85 வச்சு நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. மீதமுள்ள 40 மதிப்பெண்கள் கல்வி உளவியல் 30, 10 மார்க்கு கரண்ட் அஃபேர் ஜிகே. இந்த இதில் நம்ம ஒரு 40க்கு ஒரு 35 30 மார்க் எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்கிடலாம். ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்து ஒரு மார்க்கு 2 மார்க்கில் மிஸ் பண்ணவங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி தெரியும். புதுசாக நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இதையுமே வந்து கற்று வச்சுக்கோங்க. ஏன்னா மேஜரில் 110 110 யாராலையுமே வந்து எடுக்க முடியாது, எடுக்கவும் மாட்டாங்க. பட் இந்த 150 மதிப்பெண்களும் சேர்த்து யார் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் 150க்கு 110, 120 மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நார்மலாகவே இந்த 150 மதிப்பெண்களை யார் கவர் பண்ணி படிக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஒரு 95 ப்ளஸ்ஸுக்கு மேலே வந்து மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அடுத்து மூணாவதாக பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நிறைய பேர் வந்து நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் காலேஜில் வந்து ஒரு கெஸ்ட் லெக்சரை வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் இந்த வருஷம் தான் குரூப் 4 வந்து அட்டம்ப்ட் கொடுத்தேன், நான் போன வருஷம் இந்த எக்ஸாமுக்கு வந்து படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தகுதி தேர்வை நீங்கள் அசால்ட்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேயே வந்து நீங்கள் ஃபெயில் ஆயிருவீங்க. நார்மலாகவே வந்து காலையில் 10லேருந்து 1 மணி வரைக்குமே நம்ம வந்து மெயின் எக்ஸாம் வந்து எழுதுவோம். ஆஃப்டர்நூன் செஷன் ஒரு அரை மணி நேரம் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து நம்ம அட்டம்ப்ட் கொடுப்போம், எழுதுவோம். ஆனால் பேப்பர் வேல்யூஷன் பண்ணும்போது நீங்கள் ஆஃப்டர்நூன் எழுதக்கூடிய பேப்பர் தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை தான் ஃபஸ்ட்டு வேல்யூஷன் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் எலிஜிபிள் மார்க் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எழுதின மார்னிங் செஷன் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகாது. ஓகேவா? ஸோ படிக்கும் போதே மெயின்ஸை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்காமல் எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாமே வந்து கிளியரன்ஸ் வந்து கிடைக்கும். ஓகே, நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தமிழ் தெரியும், நான் போன வருஷம் படித்தேன், இந்த வருஷம் படித்தேன், எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து மேட்டரே கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மேபி நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு, பாய்ஸ் ஸ்கூலுக்கோ கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கோ கோயட் ஸ்கூலுக்கோ போகிறீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக வந்து கிளாஸை வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு உங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுக்க போகிறது கிடையாது. புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு தெரிஞ்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரக்கூடிய எக்ஸாம் எல்லாத்துலேயுமே வந்து கொஸ்டின் வந்து பார்த்த உடனேலாம் வந்து டக்குன்னுலாம் வந்து ஆன்சர் போட்டுற முடியாது. அப்படி இருக்கும்போது இப்போ தமிழ் பாடத்தில் நீங்கள் சிலப்பதிகாரமோ மணிமேகலை சீவக சிந்தாமணி டாபிக் படிக்கீங்க அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட வினாக்கள் ரொம்ப லென்த்தாக இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு கொஸ்டின் ஃபஸ்ட் ஒரு காலகட்டத்தில் 2 லைனில் இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் அரை பேஜுக்கு கொஸ்டின் இருக்குது, அடுத்த அரை பேஜுக்கு வந்து ஆன்சர் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம கொஸ்டினை பார்க்கும்போதே என்னடா இவ்வளோ பெரிய கொஸ்டினாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு பயப்படுவோம், அடுத்து குழம்புவோம். அந்த பயத்தோட குழப்பத்தோட OMR சீட்டில் தப்பாக சைட் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த மிஸ்டேக் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் கொஸ்டின் எப்படி கேட்காங்க, வைக்கிற டெஸ்ட்டில் நம்ம எப்படி ஸ்கோர் பண்ணுறோம், எவ்வளோ மார்க் எடுக்கும், நம்ம எதில் கரெக்ஷன் பண்ணணும், எதில் ப்ளஸ்ஸாக இருக்கும், எதில் மைனஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே வந்து டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரிகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நமக்கு எக்ஸாம் டியூரேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3 hour இருக்குது, 3 மணி நேரம் இருக்குது. அந்த 3 மணி நேரத்தில் நம்ம எப்படி பயமும் இல்லாமல் பதட்டமும் இல்லாமல் குழப்பமும் இல்லாமல் கொஸ்டின் ப்ளஸ் OMR நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோமோ ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட், அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அந்த 3 ஹவரில் நம்முடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்கோ அதை பொறுத்து மட்டும்தான் நமக்கான மதிப்பெண்கள் வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஒரு பயத்தோட குழப்பத்தோட கொஸ்டின் பேப்பர் ப்ளஸ் OMR சீட்டை வந்து நம்ம அப்ரோச் பண்ணணும், நம்மளுடைய ப்ரெசென்ட் ஆஃப் மைண்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்து கோட்டை விட்டுருவோம். ஸோ நீங்கள் PGTRB எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுக்க முடியும். அதே மாதிரி PGTRB exam எடுத்த உடனே பிஜி புக்கு, ரெஃபரன்ஸ் புக்கு இதை படிச்சீங்க அப்படின்னா கதைக்காகாது. நம்ம அட்டம்ப்ட் கொடுக்க போகிறது PGTRB, but அதுக்கான பேசிக் என்ன அப்படின்னா 6ஆம் வகுப்புல இருந்து 12th வரைக்கும் உள்ள பேசிக்கான ஸ்கூல் புக்கு, அதுக்கப்புறமா சிலபஸை பேஸ் பண்ணி UG, PG, reference இதை மட்டும் நல்லா படித்தா போதும். இப்போ இருக்கிற டேட்டா என்ன அதையுமே வந்து பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகுமே தவிர நீங்கள் சும்மா வெறுமனே படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலையில் அமரணும் அப்படின்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் தான் உங்களை அமர வைக்கும். நீங்கள் படிக்கவே இல்லை, டெஸ்ட் ப்ராக்டிஸ் போடவே இல்லை அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமியில் PGTRB எல்லா பாடத்துக்குமே Tamil medium, English medium test page மட்டுமே அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எல்லாமே OMR சீட்டில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். OMR சீட்டுமே நாங்கள் அனுப்புவோம், அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அட்மிஷன் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய எல்லா டீச்சர்ஸுமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா அதுலேயுமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.